அடிக்கிற வெயிலுக்கு குழு குழுன்னு ஒரு மலாய் குல்ஃபி வீட்லேயே செஞ்சு சாப்பிட்டா எப்படி இருக்குங்க? வாங்க எப்படி செஞ்சேன்னு பார்க்கலாம். அதுக்கு ஃபர்ஸ்ட் ஒரு மிக்ஸி ஜார் எடுத்துகிட்டு 7-8 பாதாம், 7-8 பிஸ்தா, முந்திரி போட்டு நல்லா கிரைண்ட் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். தென் அடுப்பு ஆன் பண்ணி கடாய் வச்சுட்டு நான் 1/4 லிட்டர் மில்க் எடுத்திருக்கேன். நீங்கள் உங்களுக்கு எவ்வளோ வேணுமோ எடுத்துக்கலாம். ஸோ அது கூட ஒரு 10 மினிட்ஸ் நல்லா பாயில் ஆகி வந்ததுக்கப்புறமா 3 டீஸ்பூன் சுகர் போட்டுட்டு அது ஒரு 10 மினிட்ஸ் பாயில் ஆக விட்டுருங்க. கொஞ்சம் கெட்டியானதுக்கப்புறமா மில்க் மேட் போட்டுக்கலாம். ஸோ இது ஒரு 5 மினிட்ஸ் கெட்டியாக விட்டுட்டு நம்ம கிரைண்ட் பண்ணி வச்சுருக்க பாதாம் மிக்சர் போட்டுட்டு ஒரு 10 மினிட்ஸ் ஸ்லோ ஃப்ளேம்லேயே வச்சு நல்லா ஒரு கெட்டி பதம் வர வரைக்கும் விட்டுட்டு அண்ட் then இந்த மிக்சரை கூல் டவுன் ஆக வச்சுருங்க. ஸோ கூல் டவுன் ஆனதுக்கப்புறமா நீங்கள் ஐஸ்கிரீம் மோல்டில் ஊற்றிக்கலாம், அப்படி இல்லைன்னா டம்ளரில் ஊற்றிக்கலாம். நான் டம்ளரில் ஊற்றி ஸ்பூன் வச்சு ஃப்ரீசரில் வச்சுறேன். ஸோ ஃப்ரீசர்லேருந்து ஒரு 5 to 10 hours இருக்கணுங்க. நல்லா ஃப்ரீஸ் ஆனதுக்கப்புறமா எடுத்துக்கலாம். எடுத்து ஒரு கப்பில் தண்ணி ஊற்றி ஒரு 2 செகண்ட் 3 செகண்ட் விட்டு எடுத்திங்கன்னா சூப்பரான மலாய் குல்ஃபி ரெடிங்க. கிட்ஸுக்கெல்லாம் தாராளமாக செஞ்சு கொடுங்க.